அனைவருக்கும் வணக்கம். இன்று நடந்து முடிந்த pgtrb இந்த தேர்வுகளுக்கான தமிழ் கட்டாய தகுதி தேர்வு, அதில் பார்த்தீங்கன்னாக்க நிறைய வினாக்கள், எதிர்பார்க்க முடியாத வினாக்கள், அதனுடைய விடைகளை இப்போ நம்ம பார்த்துருவோம். நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று அளித்த உணவாக சிறுபாணாற்றுப்படை குறிப்பிடும் உணவு குழல் மீன் கறி. புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா 51வது பக்கத்தில் இருக்குது, 10வதுல. கோபாலபுரத்து மக்கள் புதினம் எதை பற்றி சொல்லுதுனாக்க இந்திய விடுதலை போராட்டத்தினுடைய பின்னணியாக இடம்பெறுகிறது. கண்ணிற்கு காட்சி தராமல் அரியனவாய் இருக்கும் மலரை பலாமரம். அகவற்பாவுக்கு பொருந்தாத நூல் நாலடியார். கோவலன் கண்ணகி கதையை கூறி அடிகள் நீரை அருளுக என்றவர் சீத்தலை சாத்தனார். யாரிடம் சொல்லுவார்னா இளங்கோவடிகளிடம் சொல்லுவார். கொற்கையின் அரசனாகவும் புலவராகவும் இருந்தவர் அதிவீரராம பாண்டியர். புத்தகத்தில் எந்த பக்கத்தில் இருக்குது அப்படின்றத ஒவ்வொரு வினாக்களுக்கும் பக்கத்தில் எழுதியிருக்கேன் பாருங்கள். உந்துவழி கிளர்ந்த ஊழி ஊன் ஊழ் ஊழியும் சென்னி சுடரிய ஊழியும் பனியோடு, இந்த வரி இடம்பெற்றது. பண்புத்தொகை அப்படின்னா செந்தி, செம்மை கூட்டல் தீ அப்படின்னு பிரிக்கலாம், அதான் பண்புத்தொகை. அது பொறுத்துக்க காலக்கணிதம் நம்ம கண்ணதாசன் தான். காசி காண்டம் அதிவீர ராமபாண்டியர். பரிபாடல் கீரந்தையார், ஆப்ஷன் பி ஆன்சர். இதில் மேகம் நாகூர் ரூமி தான், ஆனால் புத்தகத்தில் அந்த மாதிரி தகவல் இல்லை, புது புத்தகத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு பாருங்கள். அடுத்து மாறன் தன் நண்பன் இனியனிடம் இந்த மாறன் ஒரு நாளும் நேரம் தவறமாட்டான் என்று கூறுவது இட வலுவமைதி. காலம் கிடையாது, இடம்தான். தன்மை முன்னிலை படர்க்கை, அந்த மாதிரி பாருங்களேன். தன்மை முன்னிலை படர்க்கை தனக்கு தானே சொல்லுகிறான். இப்போ அங்கே தான் வந்து இட வலுவமைதி இடம்பெறுகிறது. வீசும் தன்றல், வீசுகின்ற தன்றல், வீசும் தன்றல் வினைத்தொகை. நன்மொழி பண்புத்தொகை நன்மை கூட்டல் வழி. அண்ணன் தம்பி, அண்ணனும் தம்பியும் உம்மிகுதி மறைந்து வந்திருக்கிறது உம்மைத்தொகை. சாரை பாம்பு சிறப்பு பெயர் பொதுப்பெயர், ஆப்ஷன் சி. பொன்னினை பாகம் கொண்ட பெருந்தகை பரமயோகி. விண்ணிடை மொழிந்த மாற்றம் மீனவன் கேட்டு வானோர், இவ்வடிகள் பாண்டியனை குறிக்கக்கூடிய சொல் மீனவன் தான்.
வானம் வசப்படும் வரலாற்று புதினம். இரங்கல் இரங்கல் நிமித்தமும் நெய்தல். இல் நுழைக்கதிர் இல்லத்துள் நுழையக்கூடிய கதிரவனுடைய வெளிக்கற்றதாக சொல்கிறாங்க. கால வலுவமைதி அமைச்சர் நாளை விழாவிற்கு வருகிறார். நாளை அப்படிங்கிறது எதிர்காலம். அங்கே வலுவமைதியாக அவரை மரியாதை நிமித்தமாக நம்ம வலுவமைதியாக பயன்படுத்திக்கிறோம். உனக்கு படிக்க தெரியாது. இது பார்த்தீங்கன்னாக்க யாரே மையப்படுத்தப்பட்டதுன்னா மேரி மேக்லியோட் பெத்யூன் அவரை மையப்படுத்தப்பட்ட ஒரு நூல். கூற்று: வலிமையை நிலைநாட்ட நடைபெற்ற போரில் வெற்றி பெற்ற அரசர் தும்பை பூ, அது தவறு. வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு, அதுவும் தவறு. கூற்று இரண்டும் தவறு தான். ஏற்பாடு எல் கூட்டல் பாடு, சூரியன் மறையக்கூடிய நேரம் தான் ஏற்பாடு. ஞாயிறு மறையும் நேரம் என்று சொல்லலாம். இலையின் பெயரை குறிக்காத சொல் களை. களைன்னா மூங்கில் அடி. இதெல்லாம் பாருங்கள் தலை குறிக்குது. தாள்னா நெல் புல் தாள். ஓலைன்னா தென்னை பனை ஓலை. தோகை அப்படிங்கிறது காய்ந்த சருகும் தாளும் தோகையும் கொண்டது சண்டு அப்படின்னு சொல்லலாம். இதில் கலை தான் ஆன்சர். அரசனின் கல்வி வீரம் புகழ் பாடந்தனி பாடக்கூடிய ஆண்மகனுடைய ஒழுக்கங்களை சொல்வதாகும். அது வேம்பு ஆமணக்கு இதெல்லாம் முத்தை தான் குறிக்கிறோம். இதெல்லாம் கூலம்னா நெல் புல், விதைன்னா கத்திரி மிளகாய், முதிரைனா அவரை தவிர முத்து தான் ஆமணக்கு வேம்பு சொல்கிறாங்க. கலைஞர் வந்து சிறப்பு பட்டம் எப்போ கொடுக்குறாங்கன்னா தூக்குமேடை நாடக பாராட்டு விழாவில் அவருக்கு கொடுக்கப்படுது. சங்ககால பெண்களைப் போலவே இக்கால பெண்களும் கல்வி கற்று தம் வாழ்க்கையை தாமே அமைத்து கொள்ளும் உரிமையை பெற வேண்டும் என்றவர் அயோத்திதாச பண்டிதர். வடமொழி கதையை தழுவி எழுதப்பட்ட நூல் சீவக சிந்தாமணி. எதிர்மறை நடவாமை, செயல் நடைபெறாத நிகழ்வு எதிர்மறை. விருந்தோம்பல் புதுமை தொல்காப்பியர் தான். கூற்று ஆசரிப்பா ஏகாரத்தில் முடிவது சிறப்பு, சரிதான். ஆனால் 2 அடி முதல் 12 அடி அதுதான் தவறு. அது கவிஞனுடைய மன ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். பொதுமொழி வேங்கை வேகும் கூட்டல் கை, வேம் கூட்டல் கை, வெம் உம்மை கூட்டல் கை, ரெண்டாக பிரிக்கலாம். வேங்கை அதான் பொதுமொழியாக வந்திருக்கு. தீண்டாமைக்கு எதிராக நாசிக் கோயில் நுழைவு போராட்டம் அம்பேத்கர். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதியது தமிழ் கருவூலமாக இருக்கிறது. திருக்குறள் மெய்ப்பொருளுரையாகும்.
இது வரைக்கும் தமிழ் கட்டாய தகுதி தேர்வுக்கான பிஜிடிஆர்பியினுடைய எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் பொதுவான தமிழ் பார்த்துட்டோம். நாளை காணொலியில் பிஜிடிஆர்பியினுடைய ஒவ்வொரு பாடத்தினுடைய வினாத்தாள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.